பரமாத்மாவான குழந்தை கிருஷ்ணன் படுசுட்டி. அவனை கட்டுப்படுத்துவது யசோதாவின் முக்கிய சவால்களில் ஒன்று. உரியில் இருக்கும் வெண்ணெய்யை தனக்குத் தெரியாமல் கிருஷ்ணன் எடுப்பதைத் தடுக்க யசோதா ஒரு காரியம் செய்தாள். உரியில் சில மணிகளை கட்டி வைத்தாள். வெண்ணெய்யை எடுக்க கிருஷ்ணன் முயன்றால் மணிகள் அசைந்து ஒலித்து காட்டிக் கொடுத்து விடுமல்லவா? அதற்காக அன்றைக்கும் வழக்கம்போல் கிருஷ்ணனை உரலில் கட்டி வைத்திருந்தாள் யசோதா. சமையலறைக்குள் அவள் மும்முரமாக இருந்தபோது கிருஷ்ணனுக்கு ஒரு திட்டம் தோன்றியது. சுற்றுமுற்றும் பார்த்தான். உரலிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு உரியின் அருகே சென்றான். மணிகளை பார்த்து கேட்டான், மணிகளே, நான் யார் தெரியுமா? மணிகள் பவ்யத்துடன் கூறின, தாங்கள் பரமாத்மா ஆயிற்றே. உடனே மணிகளுக்கு கட்டளையிட்டான் கிருஷ்ணன், மணிகளே, நான் வெண்ணெய் சாப்பிடப் போகிறேன், யாரும் ஒலிக்கக் கூடாது, அப்படியே ஆகட்டும் என்றன மணிகள். உரலை மெதுவாக உருட்டி கொண்டு வந்தான். அதன் மீது ஏறினான். உரியில் கை வைத்தான். அதிலிருக்கும் பானையில் துழாவினான். வெண்ணெய்யை கை நிறைய எடுத்து வாயில் வைக்கப் போனான். அப்போது பார்த்து மணிகள் கனகனவென்று ஒலித்தன. ஓடி வந்த யசோதா கிருஷ்ணனை கையும் களவுமாக பிடித்து நையப்புடைத்தாள். யசோதா மீண்டும் சமையல் கட்டுக்குப் போன பின் மணிகளை பார்த்து கேட்டான் கிருஷ்ணன், மணிகளே, ஒலிக்க மாட்டோம் என்று வாக்குறுதி தந்துவிட்டு ஒலித்தீர்களே, சத்தியத்தை மீறிய பாவத்துக்கு என்ன தண்டனை தெரியுமா? தெரியும் சுவாமி. ஆனால் பகவானுக்கு நைவேத்தியமாகும்போது ஒலிப்பதுதானே எங்கள் சுதர்மம். அதற்காகத்தானே பிறப்பெடுத்தோம். சுதர்மத்தை மீறுவது பெரும் பாவமல்லவா? அதற்கான தண்டனையும் அதிகமல்லவா என்று பதில் கூறின மணிகள். பரமாத்மா தலைகுனிந்தாராம்.